வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. எத்தனை பேரோட பிரார்த்தனை பலன்னு தெரியல, ரவுடி பேபி சூர்யா இப்போ கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இதை பற்றி தான் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். யூடியூப்பில் ஆபாசமாக பேசுகிறாங்க, ட்விட்டரில் நிறைய பதிவுகள் ஆபாசமாக போடுறாங்க, அது இதுன்னு பல குற்றச்சாட்டுகள் எழும்பி பல பேரையும் கைது பண்ணுறாங்க தமிழகத்தில். ஆனால் இந்த ரவுடி பேபி சூர்யா மட்டும் கைது பண்ணவே மாட்டுறாங்களே, அது இதுன்னு பல பேரும் பல பேரும் மன நொந்து பல வீடியோக்களையே வெளியிட்டிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு சிலர் போலீஸ் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபடவும் ஆரம்பித்தாங்க. என்னடா இந்த அளவு எல்லாம் குற்றம் சாட்டுறாங்களே, அவங்களோட வீடியோ அவ்வளோ மோசமாக இருக்கா என்ன அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அவங்க பிரயோகப்படுத்துகிற வார்த்தைகளாக இருக்கட்டும், அவங்க காட்சிப்படுத்துகிற விஷயங்களாக இருக்கட்டும், ஆபாசமாக தான் இருக்குது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவங்களுக்கு எதிராக பல முறை புகார் தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் அதோட ஆழம் சரியாக இல்லைன்றதுனாலேயே நடவடிக்கை அப்படின்றது பெருசாக எடுக்கப்படலை. ஆனால் இப்போது தவளை தாவாயில கெடுன்ற மாதிரி இவங்க ஒரு விஷயத்த வீடியோவை பதிவு பண்ணி வெளியிட்டிருக்காங்க. கடைசியில் அந்த விஷயமே இவங்களுக்கு விஷமாக மாறி இருக்கு. சுப்புலட்சுமி என்கிற இந்த ரவுடி பேபி சூர்யாவும் இவங்க கூட அவங்களோட காதலர் ஒருத்தர் சிக்கந்தர் அப்படின்றவங்களும் நிறைய வீடியோஸை மேக் பண்ணி இவங்களுக்குன்னு தனித்தனியாக யூடியூப் சேனல்ஸ் வச்சுருக்காங்க. அதில் பதிவேற்றம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி இவங்க சமீபத்தில் ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, சூர்யா அவர்கள் குழந்தைய புதைச்சிடுவேன் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண்ணை எந்த அளவு அவதூறாக பேச முடியுமோ அந்த குடும்பத்தில் இருக்க இன்னொரு ஆண்மகனை பற்றியோ அவதூறாக கெட்ட கெட்ட வார்த்தைகளை பேசி அந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு முழுசாக நான் காட்ட விரும்பலை, சின்ன ஆடியோ பதிவு மட்டும் கேளுங்களேன்.
நீ சிங்கப்பூர்ல இருந்து இந்தியா வர்றதுக்குள்ளர நீ பெத்து வச்ச பிள்ளைக்கு குழி தோண்டி ரெடியா இருக்கும், சரியா? ஆமா, ரெட் டேஸ் அப்படியே ஒரே ஏய் வேணாண்டா, அசிங்கமா பேசுறடா. என்னோட முள்ளு கோபத்தை நீ பார்த்ததில்ல. இந்த இது மீடியாவுக்குள்ள பொறுத்த வரைக்கும் எதுனாலும் நான் பாத்துக்க ரெடியா இருப்பேன். உள்ள போய் ஜெயிலுக்கு ஏ என்ன ஆகும்னா ஜெயிலு ஜெயிலு ஜெயிலுங்கிற போயிட்டு வரடா.
இந்த ஒரு சின்ன ஆடியோ பதிவை கேட்டதுக்கே பல பேர் கொந்தளிச்சிருப்பீங்க. இது மாதிரி தான் அவங்க வீடியோவில் நிறைய வார்த்தைகள் இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, கடந்த டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி கோவை காவல் கண்காணிப்பாளர்கிட்ட ஒரு புகார் மனு அளிக்கப்படுதுங்க. அந்த புகார் அளித்தது கோவை பெரிய நாயக்கன் பாளையத்தை சேர்ந்த ஒரு தம்பதி தான். இவங்க ஆக்சுவலாக விழிப்புணர்வு சார்ந்தும் நிறைய எஜுகேஷன் பர்பஸ் சார்ந்தும் ஒரு சில வீடியோக்களை பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு யூடியூபர் மாதிரி தான் இவங்களே எடுத்துக்கலாம். இவங்க தான் இந்த புகாரை தெரிவிச்சிருக்காங்க சூர்யாவுக்கு எதிராக. இது போல் என்னோட மனைவியை தொடர்ந்து மலடி மலடின்னு சொல்கிறாங்க, அவளுக்கு எந்த மன உளைச்சல் இந்த வார்த்தையில ஏற்பட்டிருக்கோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுவும் இல்லாமல் குழந்தைய மார்ஃபிங் பண்ணி தப்பு தப்பாக சித்தரிப்பேன், குழியை தோண்டி வச்சிருக்க அதில் போட்டுருவா, அது இதுன்னு கொலை மிரட்டல் விடுக்கிற அளவுக்குலாம் போகிறாங்க. இதெல்லாம் எங்கே இருந்து நாங்கள் போய் சொல்கிறதுன்னு அவங்க ஆதங்கத்தோடு அந்த புகாரில் பதிவு பண்ணியிருந்தாங்க.
புகார் கொடுத்த கையோடு வெளியே வந்த அவங்க செய்தியாளர்களை சந்திச்சாங்க. அங்கே நிறைய விஷயங்களை தெரிவிச்சிருந்தாங்க. கோவையை சேர்ந்த அந்த தம்பதி என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்க, அதை மக்கள் ஒரு தடவை காது கொடுத்து தெளிவாக கேளுங்க.
இவங்க ரெண்டு பேரும் சிக்கா மற்றும் ரவுடி பேபி சூர்யா, இவங்க ரெண்டு பேருமே மீடியாவில் உட்காந்துக்கிட்டு லைவ் வீடியோவில் வரக்கூடிய அந்த பேட் கமெண்ட், நல்ல கமெண்ட் எதுவுமே படிக்க மாட்டாங்க. பேட் கமெண்ட் மட்டுமே படித்து பெண்கள், குழந்தைகள் என எல்லாத்தையுமே இழிவாக பேசி வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவை பார்த்து டிப்ரெஷனான அப்படிங்கிற ஒரு பாப்பா வந்து எங்களுக்கு வந்து ஒரு வாய்ஸ் நோட் வந்து போட்டிருந்துச்சு. அந்த வாய்ஸ் நோட்டை தான் நாங்கள் வந்து யூடியூப்பில் வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதை போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனை வந்து இன்னும், அதாவது எங்களுடைய மொபைல் நம்பரை தூக்கி மோஜ் அப்படிங்கிற ஒரு ஆப்பில் போட்டு விடிய விடிய வந்து வீடியோ காலில் வந்து பேசலாம், இதுதான் என்னுடைய ஒரிஜினல் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய நம்பரை தூக்கி மோஜ் அப்படிங்கிற ஆப்லையும் யூடியூப் அப்படிங்கிற ஆப்லையும் ஒவ்வொரு லைவ் வீடியோலையும் நீங்கள் வந்து என் கூட காலில் பேசணும் அப்படின்னா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் நம்பரை போட்டு போட்டு எங்களை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான கால்ஸ் வந்து எங்களுக்கு வர ஆரம்பிச்சது.
அனுக்கு ரொமான்ஸாக பேசலாம் வாங்க அப்படின்னு என்னோட நம்பரில் போட்டிருந்தாங்க.
மன உளைச்சலுக்கு ஆளானோம். அதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கல அப்படின்னா எங்களுடைய அந்த யூடியூப் ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய அந்த பிக்சரை வந்து தனித்தனியாக எடுத்து உன் ஃபோட்டோவையும் உன் மனைவியோட ஃபோட்டோவையும் மார்ஃபிங் பண்ணி நான் வந்து நெட்டில் விட்டுருவேன், ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டா, யூடியூப்புங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே நான் வந்து விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டல் ஆடியோ வந்து விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்டினியூவாக பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக பெண்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பெண்களை வந்து தவறாக பேசுறது, உனக்கு வந்து இத்தனை புருஷன் வந்து இருக்கிறாங்க, அவங்களுடைய குழந்தைய வந்து நீ வந்து இன்னொருத்தரோட ராங் அஃபேரில் வந்து குழந்தை பெற்றுக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அலிகேஷன் வந்து ஃபேக் அலிகேஷன் வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
அலிகேஷன், ஃபேக் அலிகேஷன்.
அதுக்கப்புறம் என்னோட மனைவியை உடல் அங்கங்களை வந்து கேலி செய்யும் விதமாக அடிக்கடி வந்து குழந்தை இல்லை குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூவாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடவும், இல்லை உன் பொண்டாட்டி வந்து மலடி தான், நீ வந்து உருவம் வந்து அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படின்னு ரவுடி பேபி சூர்யா சொல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் வந்து அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா வயிறு ஏன் இத்தா தண்டி இருக்குது, அவரே ஒன்று கிரியேட் பண்ணுறது. அதே போல் லைவ்ல உட்காந்துக்கிட்டு என்னோட மனைவிக்கு வந்து ரெண்டாவது ஹஸ்பண்ட் வந்து நான், மொதல் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி இருக்கிறாங்க, விட்டுட்டு வந்து இப்போ ரெண்டாவதாக இல்லீகலாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து ஃபேக் அலிகேஷன். அதுக்கப்புறம் கண்டினியூவாக எல்லா வீடியோலையுமே இப்போ அது அசிங்க அசிங்கமாக என்னோட மனைவியை வந்து தப்பு தப்பான வார்த்தைகளால் அடிக்கடி மலடி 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 இந்த ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி எங்களை வந்து மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டோம்.
அதுக்கப்புறம் குழந்தையோட வீடியோ, சாக்லேட் வீடியோ இருந்துச்சுங்க சார். அதுலேருந்து ஃபோட்டோஸ் எடுத்துட்டு பாப்பாவோட சாக்லேட் வீடியோன்னு சொல்லிட்டு இருந்துச்சு சேனலில். சோலாமுத்தா போச்சா, உன் பிள்ளையோட ஃபோட்டோவை தூக்கி நான் என்னென்ன பண்ணுவேன், எடிட் பண்ணுவேன், மார்ஃபின் பண்ணுவேன், உன் பிள்ளைக்கு வந்து விலை பேசி நான் ரெடியாக வச்சுட்டேன், உன் குழந்தை வந்து எங்கேயும் போய் அவங்ககிட்டயும் வாழ முடியாது, என்ன அதுக்கு என்ன ஒரு மூணு வயசு இருக்குமா ஒரு ஏழு வயசு இருக்குமா அப்படியெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப பேசினாங்க சார். பேசி அது போட்டுட்டு போட்டதும் இல்லாத எனக்கு வந்து கொலை மிரட்டல் அகைன் அகைன் ரொம்ப கொலை மிரட்டல் நிறைய வர ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு ரொம்ப ரொம்பங்க சார். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூர் சைபர் கிரைமில் வந்து நாங்கள் வந்து புகார் கொடுத்தோம். அந்த புகாரின் அடிப்படையில் தான் இப்போ வந்து கைது செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு முயற்சி பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய முயற்சி அப்படிங்கிறத விட ஒட்டுமொத்த மக்களோட முயற்சி.
நீதி கிடைச்சிருச்சு, நீதி கிடைச்சிருச்சு.
ஏன்னா நிறைய பெண்கள் வந்து இவங்களால நிறைய மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மன உளைச்சலாக இருக்கிறாங்க. நிறைய குழந்தைகளை வந்து இழிவாக பேசியிருக்கிறா. ஒரு பச்சை குழந்தை, ஒரு ஏழு வயசு குழந்தைகிட்ட முன்னாடி நின்றுக்கிட்டு சா சாந்தி முகூர்த்தத்துக்கு வரியா அப்படின்லாம் பேசியிருக்கிறா வீடியோ.
எங்க குழந்தைக்காக மட்டும் நாங்க பேசல.
அந்த வீடியோஸ் எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம். இது வந்து நாங்கள் எல்லா ஒட்டுமொத்த குழந்தைக்காகவும் ஒட்டுமொத்த பெண்களுக்காகவும் நாங்கள் வந்து இந்த ஒரு முயற்சியை வந்து நாங்கள் எடுத்தோம். இதுக்கு எல்லாருடைய சப்போர்ட், இந்த வெற்றிக்கு பின்னாடி நிறைய எல்லாருடைய சப்போர்ட் இருக்குது. சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே நன்றி.
ஒரு பக்கம் புகார் பதிவு பண்ணியிருக்காங்க, இன்னொரு பக்கம் தம்பதியோட இந்தளவு ஆதங்க குரல். இதுக்கெல்லாம் மேலே வீடியோ எவிடன்ஸே கையில் இருக்குது. ஸோ ஆக்ஷன் இப்போ கரெக்டாக எடுக்கப்படலால எடுக்கப்பட்டுடுச்சுங்க. கோவை காவல் கண்காணிப்பாளரோட நேரடி உத்தரவின் கீழே ஒரு தனிப்படை மதுரைக்கு விரைஞ்சு போகுது. ஏன்னா சிக்கந்தரா இருக்கட்டும் சூர்யாவாக இருக்கட்டும் இவங்க ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கிறது மதுரையில் தான். அங்கே இவங்களோட வீட்டுக்கே போன அந்த தனிப்படை ரெண்டு பேரையும் அப்படியே குண்டு கட்டா தூக்குறாங்க. அங்கிருந்து கோயம்புத்தூருக்கு அழைச்சிட்டு வராங்க. இதில் ரவுடி பேபி சூர்யா பேசினது அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பதிவாகி இருக்கு. ஆனால் கூடுதல் இணைப்பாக சிக்கந்தரா உள்ள சிக்கியிருக்காப்புல. ஏன்னா இந்த அப்லோட் பண்ணுற வேலையை அவர் தான் உதவி பண்ணியிருக்காப்லையா அதிகப்படியாக. அதுவும் இல்லாமல் சிக்கந்தர் கூட அந்த தம்பதி சார்ந்து ஏதோ அவதூறாக பேசினதாகவும் குற்றச்சாட்டு ஒன்று இருக்குங்க. ரவுடி பேபி சூர்யா சார்ந்து எத்தனை பிரிவுகளின் கீழே திரும்ப வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு? நான்கு பிரிவுகளின் கீழே. இந்திய தண்டனை சட்ட பிரிவுகள் two ninety four B, three fifty four A, three fifty four D, five nought nine, one nought nine. தகவல் தொழில்நுட்ப சட்ட பிரிவுகள் sixty six D, sixty seven I T act two thousand, பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம். இந்த ரெண்டு பேர் சார்ந்த விசாரணை படலமா இவங்க கிட்ட இருந்து மூன்று செல்போன்கள் பறிமுதல் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா இவங்களோட இந்த ஆக்டிவிட்டி லாக் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக வெரிஃபை பண்ணி குற்றச்சாட்டு ஒன்னோட நிற்குதா இல்லை பத்து பதினஞ்சா அடுக்க போகுதா அப்படின்றத இந்த செல்போன் கான்வர்சேஷன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் இப்போ நான்கு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த செல்ஃபோனை நோண்டி பார்த்தா அதில் ஏதாவது ஃபைண்டிங் இருந்துச்சு அப்படின்னா இந்த செக்ஷன்ஸோட எண்ணிக்கை அதிகமாகும். அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு கட்டத்தில் இந்த விசாரணைலாம் நடந்துட்டு இருந்த அதே நேரம் இவங்க ரெண்டு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் சிறையிலேயே அடைச்சிட்டாங்க. எஸ், ஜெயிலா, எனக்கு பயமா, நான் பார்த்து பார்த்தலாம் அப்படின்னு யார் சொன்னாங்களோ அவங்க இப்போ கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஹைலைட் என்ன தெரியுமா? இது ரவுடி பேபி சூர்யா அவர்களை கைது பண்ணுறது மூன்றாவது நிகழ்வு. இதுக்கு முன்னாடியே ரெண்டு முறை ரவுடி பேபி சூர்யா கைது பண்ணப்பட்டிருந்தாங்க. கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வ நாகரத்னம் ஒரு முக்கியமான அறிவிப்பு சார்ந்த எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதை இப்போ பொதுமக்கள்கிட்ட தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா இது மாதிரி கைதுகள் நடக்கிறது ஒரு எச்சரிக்கை படலம் மட்டும்தான். இது மாதிரி யாராவது பண்ணீங்கன்னா நீங்களும் அரெஸ்டாக வாய்ப்பு இருக்குது, தண்டனையை ஃபேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதை சார்ந்து தான் இது போல நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அது மாதிரி தான் ரவுடி பேபி சூர்யா இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த எஸ்பியோட இப்போதைய அறிவிப்பு என்ன தெரியுமா?
எந்த ஒரு யூடியூப் சேனல்லையாவது சமுதாயத்தையோ இளைஞர்களையோ சீரழிக்கிற மாதிரி வீடியோவை பதிவேற்றம் பண்ணி நீங்கள் பப்ளிஷ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும், கடுமையான நடவடிக்கை அது இருக்கும்னு எச்சரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த குறிப்பிட்ட யூடியூப் சேனல்கள் முடக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை பல கிரியேட்டர்ஸ் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ தெளிவாயிடுங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்க விஷயமும் இதுதான். என்னென்ன கண்டென்ட்டை போடணுன்றதை நீங்கள் மைண்டில் தெளிவாக ஃபிக்ஸ் பண்ணி போடுங்கன்னு சொல்லிட்டு, நாலு பேர் இருக்கிற இடத்துல ஒரு விஷயத்தை பேசுறதுக்கும் நீங்கள் தனியாக போய் ஒரு விஷயத்தை பேசுறதுக்கும் பொது மேடையில் அதே விஷயத்தை பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் எந்தெந்த இடத்துல எதை எதை பேசணும் அப்படின்ற தெளிந்த அறிவு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கைதாகாமல் இருக்க முடியுமே தவிர தெரியாதனமாக இது போல் ஆர்வ குடலை வாதி விட்டீங்கன்னா இப்படி தான் ஆகும். இப்போ உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரலாம், போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த அளவு எச்சரிக்கை விடுக்கிறாங்க அப்படின்னா எதுக்காக இப்போ வரைக்கும் ரவுடி பேபி சூர்யாவோட யூடியூப் சேனலை முடக்காமல் இருக்காங்க? அந்த கேள்வி தான் நியாயமான கேள்வி தான். ஆக்சுவலாக போலீஸார் இது சார்ந்த ஆக்ஷனை இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சேனலை முடக்கிறத பற்றியும் அந்த சேனலோட பழைய வீடியோஸை வெரிஃபை பண்ணுறதை பற்றியும் அவங்க பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீடியோஸை வெரிஃபை பண்ணி பார்த்தாலே தெரியும் தப்பு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் மூடிவிட அதுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்மையில் நம்ம தமிழக காவல்துறை ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. அதாவது சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் என்னென்ன கண்டென்ட்டை என்னென்ன பதிவுகள்லாம் நீங்கள் போடணும், எது எதெல்லாம் போடக்கூடாது, எந்தெந்த பதிவுகள்லாம் தண்டனைக்குரிய குற்றங்களாக கருதப்படும், இப்படி ஒரு லிஸ்ட்டே பண்ணியிருந்தாங்க. அந்த பட்டியலை இன்னும் ஒரு முறை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அதை தெளிவாக பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இதுக்கப்புறம் தெளிஞ்சிருங்க. இந்த பட்டியலை முதல் எச்சரிக்கை தமிழக காவல்துறை விடுத்திருக்கிறது என்ன தெரியுமா? பெண்களை இழிவாக பேசி நீங்கள் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இப்படி சமூக வலைதள பக்கங்களை எந்த பதிவையும் போடக்கூடாது. வீடியோ கூட யூடியூப்ல நீங்கள் இது போல பெண்களை இழிவாக பேசி எந்த பதிவையும் இடக்கூடாது. ரெண்டாவது வார்னிங், சாதிய மத மோதல்களை உருவாக்குற மாதிரி உங்களோட கண்டென்ட் அமையக்கூடாது. அதான் ஒரு சிலர்லாம் யூடியூப்ல பண்ணுவாங்க பாருங்க வேலை, சாதி பெருமையை பேசுறது. ஏன் சாதிக்காரன் தான் எப்படி, அவன் தான் அது இதெல்லாம் பண்ணுவான், மற்ற சாதிலாம் ஆஹா வேஸ்ட்டு, இது அதுன்னு கேவலமாக சாதியை பற்றியோ மத பெருமையோ பேசிக்கிட்டு பிரச்சனையை தூண்டி விடுவான். ஏன்னா யூடியூப்ல ஒருத்தர் சின்னதாக ஃபேமஸ் ஆகிட்டாலே போதும், அவர் இன்ஃப்ளூயன்ஸராக மாற ஆரம்பிச்சிருவார். பார்க்குறவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு அவரோட பேச்சு திறமை மேபி இருக்கலாம், அவரோட பாடி லாங்குவேஜ் மேபி இருக்கலாம். இந்த கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிட்டு அவர் பாட்டு ஏசி ரூமில் தனியாக படுத்து தூங்கிடுவார். ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நீங்களும் சாதி பெருமையை காப்பாற்றுன்னு கிளம்பி வன்முறையில் ஈடுபடுவீங்க பார்த்தீங்களா? இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் தமிழக காவல்துறை இந்த ரெண்டாவது வார்னிங்கை முன்னெடுத்திருக்காங்க. சாதிய மோதல்களை உருவாக்குற மாதிரியோ மத மோதல்களை உருவாக்குற மாதிரியோ பதிவுகளை இடவே கூடாதுன்றாங்க. மூணாவது வார்னிங், அரசியல் கட்சியவோ இல்லை அரசியல் தலைவர்களையோ தப்பான செய்திகளால் சித்தரித்து அவங்கள போட்டு கிழி கிழின்னு கிழிப்பீங்களே, அது இதுக்கப்புறம் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக குண்டா சட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவே உங்கள் மேலே பாயிரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மூணாவது வேலையை மட்டும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா குறிப்பிட்ட கட்சி தலைவரை பிடிக்கல அப்படின்னா அவர் சம்பந்தமான உண்மை குற்ற தகவல்களை எக்ஸ்போஸ் பண்ணுறது வேற, அது கருத்துரிமை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இல்லாத ஒரு தகவலை நீங்களாக கிரியேட் பண்ணி உங்கள் தலைவர் இப்படி தான்ப்பா அப்படின்னு பொத்தாம் போதா போடுறீங்க பார்த்தீங்களா, அது போல நபர்களை தான் அவதூறு பரப்புற நபர்கள்னு நம்ம சொல்கிறோம். அவங்க மேலே குண்டாஸ் பாஞ்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, மைண்டில் வச்சுக்கோங்க. நாலாவது வார்னிங், ஒரு பொய்யான செய்தியை அது பொய்ன்னு தெரிஞ்சவங்க கூட நீங்கள் பதிவேற்றம் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அதுவும் தப்பு தான். ஏன்னா மனுஷனாக பிறந்த எல்லாருமே ஒரு கட்டத்தில் தப்பு பண்ணுறது சகஜம்தான். அதுவும் பொய்ன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தப்பு பண்ணுறது சகஜம் கிடையாது. அதை மக்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட போஸ்ட்டை ஒரு பத்து பேர் பார்த்தா அதில் அஞ்சு பேராச்சும் நம்ப தான் செய்வாங்க. இதுக்கு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் சமீபத்தில் நடந்த விஷயங்களே சொல்லலாம். இந்த எலுமிச்சை சாறு எடுத்து கண்ணில் போட்டுட்டா கொரோனா கியூர் ஆடுன்னு ஏதோ ஒரு புண்ணியமாக சொல்லிட்டு போயிருக்கான். அந்த சாரை கண்ணில் விட்டு பிரச்சனைக்குள்ளானதான் மாறினாங்க. அந்த குறிப்பிட்ட உறுப்பை எடுக்கிற அளவு கூட அந்த பிரச்சனை பெருசாக மாறி இருந்துச்சு. கொரோனா மேட்டரில் மட்டும் நான் சொல்லலைங்க, இன்னும் நிறைய அரசியல் சம்மந்தமான மேட்டர்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரு விஷயம் நம்மளுக்கு கரெக்டுன்னு தெரிஞ்சதுன்னா அதை அடித்து பேசலாம். அது டவுட்டாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் தகவல்னு மென்ஷன் பண்ணலாம். அது எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக இதை நீங்கள் பண்ணுங்க, அதுவும் மெடிக்கல் சார்ந்த ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவாக போட்டோம்னாக்கா அதை பார்த்துட்டு பல பேரும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது போல நபர்கள் இருக்காங்களே, பொய்ன்னு ஒரு செய்தி தெரிஞ்சு அதை பரப்புறாங்க வேணும்னு உள்நோக்கத்தோடு பரப்புறாங்களே, அவனை மட்டும் டார்கெட் பண்ணி சொல்கிறேன். இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படணும்னு நம்ம தமிழக காவல்துறை இப்போ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஐந்தாவது வார்னிங், இது ஆக்சுவலாக நான்காவது வார்னிங் இருக்குல்ல, அது கூட ஒத்து போகிற மாதிரி தான் இருக்குங்க. பொதுமக்களை தப்பாக வழி நடத்துகிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பதிவை சோஷியல் மீடியா பேஜஸில் இட்டாலோ இல்லை யூடியூப்ல வீடியோவை நீங்கள் பதிவேற்றம் பண்ணாலும் நீங்களும் கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆறாவது, எல்லாருமே மைண்டில் வச்சுக்க வேண்டிய விஷயம், அதுவும் சமீபத்தில் தமிழகத்தையே உலுக்கி எடுத்துகிட்டு இருக்க பல வழக்குகள் இருக்குல்ல, அதில் பிரதானமாக இருக்கிற ஒரு விஷயம், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் ரீதியான ஏதாவது ஒரு பதிவை நீங்கள் இடுறது. அது சோஷியல் மீடியா பேஜஸாகவும் இருக்கட்டும், யூடியூப் தளமாகவும் இருக்கட்டும், அதில் நீங்கள் இது போல் பதிவை இடுறீங்க அப்படின்னா பேச்சே கிடையாது. போக்சோக்கு கீழே உங்களை கைது பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல மொதல் விஷயம், இப்போ ரவுடி பேபி சூர்யாவோட விழுதுகள் ஒரு சிலர் வருவாங்க, கீழே கமெண்ட் பாக்ஸில் வருவாங்க, என்ன ப்ரோ தப்பு இது, யார் தான் கெட்ட வார்த்தை பேசல, யார் தான் ஆபாசமாக வீடியோ பார்க்கல, எல்லாம் பண்ணுறது தானே, இவங்க கெட்ட வார்த்தை பேசியிருக்காங்க, அப்பப்போ ஆபாசமாக காட்சிகளை வெளிப்படுத்தியிருக்காங்க, இதுக்காக எங்களோட தலைவியை பிடிச்சி உள்ளே போட்டுருவீங்களா அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். ஆக்சுவலாக பெரிய தப்பு என்ன தெரியுமா, அவங்கள முதல்ல பிடிச்சி உள்ளே போடக்கூடாது, சப்போர்ட் பண்ணிட்டு வராங்களே உங்களை தான் பிடிச்சி உள்ளே போடணும். ஏன்னா உங்களை மாதிரி ஆட்கள்லாம் இது போல் அவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டே இருக்கிறதால தான் இது போல் கிரியேட்டர்ஸை மேலே மேலே வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்துட்டு ஓ இப்படி தான் யூடியூப்ல வீடியோ மேக் பண்ணி போடணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பி வராங்க. நானும் கிரியேட்டர், நானும் அசிங்கமாக சூப்பராக பேசுவேன்னு சொல்லிட்டு. அடுத்து நீங்கள் முக்கியமாக சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த குழந்தைங்களை கெட்ட வார்த்தையை பேசுது கெட்ட வார்த்தையை பேசுதுன்னு சொல்கிறாங்களே, அது கெட்ட வார்த்தை கிடையாதுங்க, கேட்ட வார்த்தை. வீட்டில் பேரண்ட்ஸ் எதனா கெட்ட வார்த்தை பிரயோகப்படுத்தி திட்டிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னாலோ, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க எதனா திட்டி சண்டை போட்டுக்கிறாங்கனாலோ, இல்லைன்னா அந்த குழந்தை கூட இருக்க சக சின்ன சின்ன பசங்க அவங்க ஏதாவது தப்பு தப்பாக பேசி அவங்க வீட்டில் கேட்ட வார்த்தையெல்லாம் பேசி திட்டிக்கிட்டாங்கன்னா, இது எல்லாம் அப்சர்வ் பண்ணுற அந்த குழந்தை கேட்ட வார்த்தைகள் எல்லாத்தையும் கெட்ட வார்த்தைன்னு தெரியாமல் பேச ஆரம்பிச்சிடும். இது மாதிரி தான் சின்ன பசங்க அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுறது எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே வந்துகிட்டு இருக்கு. இந்த யூடியூப் அப்படின்றது செல்ஃபோன் கையில் யாருக்கிட்ட நெட் கனெக்ஷன் இருந்தாலும் சரி எல்லாராலையும் பார்க்க முடியும். அதுவும் ஆன்லைன் கிளாஸ் கலாச்சாரம் மேலோங்கி நிற்கிற இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சொல்லியா தெரியணும். குழந்தைங்க ஈஸியாக அப்படி கீவேர்டை போட்டு சர்ச் பண்ணி பார்த்தாலே முடிஞ்சு போயிடும். கெட்ட வார்த்தைகள் எதுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இது போல் கிரியேட்டர்ஸ்லாம் காலி பண்ணால் மட்டும்தான் குழந்தைங்க இது போல் கெட்ட வார்த்தைகளை கேட்கறதுலையும் தவிர்க்க முடியும். அடுத்து நீங்கள் முக்கியமாக சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு யூடியூப்பில் வீடியோ மேக் பண்ணி போடுறது கஷ்டம்தான், அதை நான் எந்த விதமான தப்பும் சொல்ல விரும்பலை. ஆனால் மேக் பண்ணுற கண்டென்ட் இருக்குல்ல, அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான குவாலிட்டி ஒன்று இருக்குது. நீங்கள் கரெக்டான கண்டென்ட்டை கொடுத்து அது மூலமாக வியூஸை வாங்குறதுக்கும், பரபரப்புக்காக ஏதாவது அசிங்கமாக பேசியோ இல்லை காட்சிகளை வச்சோ அது மூலமாக வியூஸ் வாங்கணும் முயற்சிக்கிறதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குது. வியூஸ் மோகத்தினால தான் பல பேரும் கெட்ட வார்த்தையில பிரயோகமே படுத்துவாங்க. ஏய் பாரு அந்த பையன் எப்படி பேசுகிறா, வீடியோ பாடுறான்னு சொல்லிட்டு அந்த ஆர்வத்தில் பல பேர் வீடியோ பார்ப்பாங்க. என்னால் ஓடும் பார்த்தீங்களா? இந்த தாட் ப்ராசஸை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் பல பேர் கெட்ட வார்த்தைகளாக பேசி வீடியோ போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்களும் அப்படி தான் சிக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வியூஸ்க்காக இது போல் எதனா பேசி என்னென்ன நடந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த பட்டியல் இருக்குல்லங்க, ஆபாச பட்டியல், யார் யாரெல்லாம் தப்பாக பேசுகிறா இவங்களை பிடிச்சி உள்ளே போடுறது சார்ந்த அந்த ஆபாச பட்டியல். ரவுடி பேபி சூர்யாவுக்கு அடுத்தபடியாக இதில் யாரோ இந்த லிஸ்ட்டில் அப்படின்னு ஒவ்வொருத்தர் பேரும் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. புரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு, உங்கள் மைண்டில் பல பேர் பேர் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம், அடுத்து நீதாமா நீதாப்பான்னு சொல்லிட்டு. அவங்க யார் யாரும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ஷோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. ராவணனோட வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான சீரீஸை நம்மளோட மாயம் மிஸ்ட்ரி சேனலில் போட ஆரம்பிச்சிட்டோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்கேன். அதை மறக்காமல் கிளிக் பண்ணி அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ராவணனோட தரிசனத்தை நீங்களும் பெற்றுடுங்க.